ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவள் பெயர் நிவேத்தா லேசான முனுகளுடன் அப்பாவின் குரல் கேட்டது இது அப்பாவின் உண்மையான குரல் அல்ல நாற்பதாண்டு ஆங்கில ப்ரொஃபஸர் வாழ்க்கையில் அப்பாவுக்கு குரல் தான் ஆதாரம் வகுப்பறையின் கடைசி மூளை வரை சென்றடைகிற கண்ணீர் தொண்டை அது இந்த எண்பத்தைந்து வயது மூப்பு அவரை பதம் பார்த்து கொண்டிருக்கிறதா சராசரி மனிதர் அல்லவே அவர் ஒழுக்கம் கட்டுப்பாடு நல்ல உணவு மற்றும் உடற்பயிற்சி என்று தன்னை ஹீரோ போல வைத்துக்கொள்பவர் என்ற சேக்ஸ்பியர் வசனத்தை அவர் உச்சரிக்கும் போது நாடக மேடையை பார்ப்பது போல இருக்கும் ஓய்வு பெற்ற நாள் முதல் தன் அன்றாட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக கையாளத் துவங்கினார் காலை ஒரு மணி நேரம் நூலகம் போய் வருவார் வரும்போது தினம் ஒரு காய் அல்லது பழம் வாங்கி வருவார் நிவேதா உனக்காக இந்த வெந்தயக்கீரை உணாவுக்காக இந்த ரோஸ் கொய்யா பழம் என்று முருவலுடன் மருமங்களிடம் கொடுப்பார் ஏமாமா உங்களுக்காக என்ன வாங்கினீங்க என்று கேட்பவரிடம் எனக்கா இந்த ரெண்டும் தான் என்று சொல்லி சிரிப்பார் போங்க மாமா நீங்கள் ரொம்ப மோசம் ஏதாவது வாங்கிட்டு வந்து இதை சூப் பண்ணு இதை கிரேவி பண்ணுன்னு சொல்லி கொடுங்க உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சோம்னு எனக்கும் சந்தோஷமாக இருக்கும் என்று சிரித்தபடி சொல்வாள் நிவேதா மாமனாரும் மருமகளும் செல்லமாக பேசி சிரிக்கும் காட்சியை பார்ப்பதே குணாவுக்கு மன நிறைவாக இருக்கும் அப்பாவுக்குள் இருக்கும் மென்மைதான் அவரை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது வயதானவர்கள் பெரும்பான்மையாக காட்டுகிற சிறு சிறுப்பு எரிச்சல் அழுப்பு என்று எந்த எதிர்மறை குணங்களும் இல்லாத அப்பா மேல் மேலும் மதிப்பும் மரியாதையும் வளரும் குணா டாக்டர் வெளியில் வந்துட்டாரு வாங்க என்று அழைத்தான் நிவேதா அவன் விரைந்தான் அப்பாவின் அரைக்கதையை மெல்ல சாத்தி விட்டு ஹாலுக்கு வந்தான் குணா அப்பாவுக்கு பெரிதான் எந்த குறைபாடும் இல்லை கொரோனா வந்துட்டு போன பாதிப்பு தான் உலகம் முழுக்க இந்த பக்க விளைவு இருக்குது அயன் மற்றும் நிக்கல் மாத்திரைகள் எழுதி கொடுக்குறேன் ஒரு வாரம் பார்க்கலாம் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைனா என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம் என்றார் டாக்டரின் முகமும் இயல்பான புன்னகையுடன் இருந்தது தேங்க்ஸ் டாக்டர் இப்படி இருக்கிறவரே இல்லை போன வாரம் வர கூட சாயங்காலம் பார்க் போனாரு ஒரு மணி நேரம் நடந்தார் நாலு மணி வெயில் எவ்வளவு சுகமாக இருக்குன்னு என்கிட்ட சொல்லிட்டே இருந்தார் இப்படி படுக்கையில் இருப்பவரே இல்லை அப்பா அதான் கவலையாக இருக்கு என்றான் இட் ஹேப்பன்ஸ் குணா அந்த வைரஸ் அவ்வளவு மோசம் அவ்வளவுதான் சொல்ல முடியும் டோன்ட் வரி என்றார் டாக்டர் அப்பாவிடம் ஏதாவது சாப்பிட்றீங்களாப்பா உங்களுக்கு பிடிக்குமேனு வெஜ் சூப் பண்ணியிருக்கா நிவி என்று பக்கத்தில் உட்கார்ந்தான் கண்களை திறக்கவே இல்லை அப்பா உள்ளே கருவிழிகள் அசிந்தன ஒரு பிரச்சனை இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாருப்பா மலகீனம் தான் விட்டமின் அயன் மாத்திரை எடுத்துக்க சொன்னார் சாப்பிட்டா சரியாகிடும் ஓகேயா என்றான் அதற்கும் பதில் இல்லை காஃபி கோப்பியோடன் வந்தால் நிமிதா மாமா உங்களுக்காக புது காஃபி பவுடர் வாங்கி டிகாஷன் போட்டு கொண்டு வந்திருக்கேன் கொஞ்சம் குடிங்களே மாமா உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் கடற்காற்று ஜன்னல் வழியை திடீரென வேகமாக அடித்தது அவன் எழுந்து ஜன்னல் கதவுகளை இருக்க மூடினான் முன்பு போல் படுத்து கிடந்தார் அப்பா பத்து நாட்கள் ஓடிவிட்டன அப்பாவிடம் பெரிய முன்னேற்றம் இல்லை காய்ச்சல் குறைந்து இருமல் கட்டுக்குள் வந்துவிட்டது மூச்சுவிடும் சிரமம் இல்லை ஏதோ சாப்பிடுகிறார் காபி குடிக்கிறார் ஓரிரண்டு வார்த்தைகள் பேசுகிறார் அவ்வளவுதான் முகத்தில் சிரிப்பில்லை கண்களில் ஒளியில்லை இல்லை பேச்சில் இல்லை அப்பா என்ன ஆனது உங்களுக்கு உடல் இயக்கங்கள் சீராக இருக்கிறதா என்று கண்டுபிடிக்க இரத்த மாதிரி சோதனைகள் இருக்கிறது ஆனால் மனிதனின் வர் மனதின் வருத்தங்களை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்னப்பா இது கவலப்பட்டபடியே இருந்தான் குணாம் வேலைக்கு வந்து விட்டான் வள்ளியம்மா மகனும் மருமகளும் அவரிடம் சொல்லிக்கொண்டு தத்தம் அலுவலகங்களுக்கு சென்றனர் நிவேதா மிக பரிவான குரலில் வள்ளிக்கா அப்பாவுக்கு மதியம் சப்போட்டா பழச்சாறு வச்சுருக்கேன் அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து கொடுத்துடாதீங்கக்கா அரை மணி நேரம் வெளியில் வச்சுருந்து கொடுங்க என்றாள் உனா அதைவிட மென்மையாக அக்கா பன்னிரெண்டு மணி மாத்திரை கொடுக்க மறந்துடாதீங்க நிக்கல் மாத்திரை அது முக்கியமானது முடிஞ்சா ஃபோன் பண்ணி நினைவுப்படுத்துறேன் என்றான் வண்டி கிளம்பும் சத்தம் லேசாக கேட்டது அவர் மனம் தவித்தது எண்ணங்கள் முழுக்க பூங்காவியை சுற்றி சுற்றி வந்தன மாலை வெயில் மேலே படுகிற மாதிரியான சிமெண்ட் பெஞ்ச் அவருக்காக காத்திருக்கும் கையில் நாலு பொட்டலங்களுடன் அவர் நடந்து வருவார் முகம் அப்படியே அந்த ஆரஞ்சு வண்ண சூரியனாக மாறியிருக்கும் வேர்க்கடலை அரிசி பொறி பொறிகடலை என்ற பொட்டலங்களை பிரித்தவுடன் அந்த ஐந்தும் வரும் இரண்டு காக்கைகள் மூன்று புறாக்கள் காக்கைகள் வழக்கமானதாக இராது நல்ல புஷ்டியான உடலும் அடர் சிறகுகளுமாக இருக்கும் கண்கள் அவ்வளவு கூர்மை ஆனால் அதில் தெரியும் இணக்கம்தான் மனதுக்கு நெருக்கமாக இருக்கும் அவரை பார்க்கும் பார்வையில் அப்படியே பொங்கி வழியும் அன்பு இந்த புறாக்கள் அவ்வளவும் செல்லம் அவருக்கு அதிலும் அந்த வளையம் அணிந்த ஒருத்தி இருக்காளே அவள் ரொம்பவே பாசக்காரி காலடியையே சுற்றி சுற்றி வருவாள் உணவுப் பொட்டலங்கள் காலியான பிறகும் விடமாட்டார்கள் இந்த பாச பறவைகள் அந்த பெஞ்சையே சுற்றி கொண்டிருப்பார் கடைசியில் அவர் பெரிய மனமின்றி கிளம்பும்போது பின்னாலேயே தத்தி தத்தி நடந்து வருவர் கண்ணுகளா நாளைக்கு எழுந்த பழம் கொண்டாரேன் பார்க் பாட்டிமா கிட்ட சொல்லியிருக்கேன் ஏட்டி வெள்ள புறாக்காரி உனக்கு பிடிக்கும்ல என்று சிரித்து கொண்டே சொல்லிவிட்டு இருட்டும் நொடியில் எழுவார் பூங்காவில் பெரும்பாலும் நடைபயிற்சி செய்பவர்கள் தான் இருப்பார் அதிலும் நிறைய முதியவர்கள் இவரை பார்த்து கொண்டே கடந்து போவர் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் இந்த ஐந்து ஜீவன்கள் எங்கிருந்து இவ்வளவு மகிழ்ச்சியை கொண்டு வருகின்றன என்று ஆராயத் தோன்றும் மனதிற்குள் ஒரு சிறுவன் இருக்கிறான் என்று கண்டுபிடித்து சொன்ன பறவைகள் பேசாமல் பேசும் அந்த ஆயிரம் சொற்கள் சிரிக்காமல் சிரிக்கும் அந்த புன்னகைகள் எப்போது வரும் மாலை நேரம் என்கிற அந்த காத்திருப்பு உணவு தீர்ந்து போன பிறகும் அவரை விட்டு அகலாமல் வழியனுப்பிவிட்டே கூடு திரும்பும் அன்பு ஜீவன்கள் பதினைந்து நாட்களாயின பாவம் அவர்கள் அவரை காணாமல் பரிதவித்து போயிருக்கும் யாரிடம் கேட்கும் அவருக்கே தாங்க முடியவில்லையே இருளில் அலையும் போல மனதில் ஏதோ அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது யாருக்காவது இதை புரிய வைக்க முடியுமா முடியாதுதான் அன்பும் பிரியமும் உணரப்படுபவை ஓவியம் போல வரைந்து காட்ட முடியாது எத்தனை மருந்து சாப்பிட்டால் என்ன சத்துணவு உண்டால் என்ன பழச்சாறு அருந்தினால் என்ன மனதின் வாரத்தை இன்னொரு மனதுதான் குறைக்க முடியும் ஐயா மாத்திரை சாப்பிடணும் கொஞ்சம் முழிச்சுக்கோங்க என்று வந்தால் வெள்ளியம்மா ஜன்னல் பக்கம் ஏதோ சத்தம் கேட்டது யார் அது என்றால் ஏதேதோ ஒளிகள் சன்னமாகவும் சற்று பெரிதாகவும் ஏதோ சத்தங்கள் இதுதான் என்று இனம் காண முடியாத குரல்கள் வள்ளி வள்ளி என்றார் குரல் நடுங்கியது ஆனால் கண்கள் விரிய திறந்தன என்னங்கயா வள்ளி ஜன்னல் கதவை திறந்து விடுமா என்றார் வேகமாக சரி சரி என்று உடனே கட்டிலை சுற்றி வந்து அவர்கள் அருகில் இருக்கும் ஜன்னலின் நான்கு கதவுகளையும் திறந்தாள் அந்த காட்சி ஐந்து பேரும் வந்திருக்கின்றனர் ஐயா இது என்னங்கய்யா காக்கா புறா எல்லாம் காம்போட்ல உட்காந்துருக்கு இத்தனை நாள் இதுங்களை பார்த்தது இல்லைங்களே என்று வியந்தார் வள்ளி அவர் முகம் மின்னுகிறது கண்கள் ஆனந்தமாக நீர் விலைகளை வீசுகின்றன உள்ளே ஆயிரம் பூக்கள் பூக்கின்றன அட என் கண்ணுகளா வந்துட்டீங்களா இந்த தாத்தனை தேடி வீட்டுக்கே வந்துட்டீங்களா வாங்கடா வாங்கடா எல்லாரும் வாங்க என்று சிரித்தார் மெல்ல எழுந்து உட்கார்ந்தார் வள்ளி உடனே கடைக்கு போய் கடலை பொறி பணம் எல்லாம் வாங்கிட்டு வா அதோ அந்த அலமாரியில பணம் இருக்கு பார் இதோங்கையா என அவள் விரைந்தாள் காக்கைகள் வெறென்று பறந்து வந்து ஜன்னல் கம்பிகளில் உட்கார்ந்தன மூக்கை தேய்த்து அவர் முகம் தொட முடியுமா என்று தவித்தன புறாக்கள் தத்தி தத்தி சுவர் மேல் அலைமோதின அந்த வளையம் போட்ட வெள்ளைக்காரி கண்களையே பார்த்தது இப்போது அவர் எழுந்து நின்றார் கை நீட்டி அவைகளை வருடினார் உள்ளங்கைகளை கம்பி வழியே நீட்ட அவர்கள் மாறி மாறி வந்து உட்கார்ந்தனர் புதிய பலம் வந்துவிட்டது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ரத்தம் புதிய உற்சாகத்துடன் ஓடத் துவங்கியது இருந்த வருத்தங்கள் தலைதெறித்து ஓடின அவர் எழுந்து நடக்கத் தொடங்கினார்